Hi friends, welcome back to Dhaks homestyle cooking. இன்றைக்கி வீடியோவில் நம்ம கூனி கருவாடு ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கருவாடு ஃப்ரை வந்து செம tasty யாக இருக்கும். நம்ம சாம்பார் சாதம், அப்புறம் வெரைட்டி ரைஸ், இந்த மாதிரி எது செஞ்சாலுமே அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த கூனி கருவாடு ஃப்ரை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு வந்து பத்து பல் எடுத்து அதை நல்லா தட்டி எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ சின்ன வெங்காயமும் இதே மாதிரி தட்டி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வணக்கிக்கலாம். தக்காளி ஒரு ரெண்டு பழம் எடுத்திருக்கேன். அதை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிட்டு எண்ணெயில் வணக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிடணும். தக்காளி நல்லா மசிஞ்சு வர மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இந்த தக்காளி வணங்குறதுக்குள்ளே நம்ம கருவாடை க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த கூனி கருவாடை நம்ம எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னா, நல்லா ஒரு நாலஞ்சு டைம் தண்ணியில் அலாசினாலே அதில் இருக்கிற மண்ணெல்லாம் போயிடும். அவ்வளோதான், நாலஞ்சு டைம் நம்ம அலாசி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. இப்போ மசாலா சேர்த்திக்கலாம். நான் வந்து வரமிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம இந்த ம இந்த மசாலாவில் எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் தண்ணி ஒரு அரை டம்ளர் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கொதி வரும்போது நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கருவாடையும் சேர்த்திக்கலாம்.
தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி இந்த மாதிரி ட்ரையாக வர மாதிரி வணக்கிக்கலாம். இப்போ கருவாடு சூப்பராக ஃப்ரை பண்ணியாச்சு. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா செம்ம tasty ஆக இருக்கும். இது ஒயிட் ரைஸுக்கும் நம்ம போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. Thank you.